Welcome to Whitemoon Kitchen. இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு இன்னொரு பேர் கவலை மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம், சீரகம், கடுகு மூணுத்தையும் நான் போட்டுட்டேன். இப்போ ஆனியனும் போட்டுட்டேன். கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்குவோம். ரொம்ப எளிமையான முறையில் கிராமத்து குழம்பு இப்படி தான் வைப்பாங்க. அம்மாலாம் அப்படி தான் வச்சுருக்காங்க. தக்காளியும் சேர்த்து ஆட் பண்ணி வதக்கிட்டேன். நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சமாக மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ புளியை கரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது க்ளீன் பண்ணி அலசி வச்ச மத்தி மீன், அதாவது கவலை மீன் எடுத்து போடலாம். கடைசியில் உப்பு கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதித்து முடிச்சிடணும். மீன் போட்டு கொஞ்ச நேரத்தில் அப்படியே இறக்குற மாதிரி பார்த்துக்கலாம். இரநூத்தம்பது கிராம் நான் வந்து கவலை மீனை வாங்கி அலசி வச்சுருக்கேன். முதல் மரியாதையில் சிவாஜி கணேசன் சாப்பிடுவார் பார்த்தீங்களா, அந்த மீன் தான் இது. ஸோ ஒன்று ஒன்றா போடுறேன். நான் ஸ்டவ் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன். இதை போட்டு எக்ஸாக்டாக ஒரு ஒன் மினிட்டே போதும், அதுக்குள்ளேயே குழம்பு வெந்துடும். இறக்கிடலாம். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுறேன் மீனை. ஆ வதங்கிடுச்சு, தயாராகிடுச்சு. அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான முறையில் நம்ம இந்த மாதிரி தான் கிராமத்தில் செய்வோம் குழம்ப. ஸோ நானும் அது மாதிரி தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளானது தான். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கிறேன். அவ்வளோதான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்தது என்னன்ட்டு. நன்றி.